ஹே காய்ஸ், ஆக்சுவலாக இன்றைக்கி ஒரு சம்பவம் ஒன்று நடந்துருச்சு. என்ன ஆச்சுன்னா, நம்ம safari காரில் லெஃப்ட் சைடு கண்ணாடி பிரேக் ஆயிடுச்சுங்க. அதாவது உடஞ்சிருச்சு. அது எப்படி உடஞ்சிருச்சுன்னா, நான் எப்போவுமே விண்டோவை டோர்கிட்ட கொஞ்சம் கேப் விட்டு தான் கார் ஆஃப் பண்ணிட்டு லாக் பண்ணிட்டு போவேன். இன்றைக்கி காலையில் போய் கார் எடுக்கிறேன், லெஃப்ட் சைடு கண்ணாடி வந்து உடஞ்சிருக்குங்க. எப்படி உடஞ்சிருச்சுன்னு என்னென்னு பார்த்தா அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியுது. எப்பயுமே கார் விண்டோவை ஃபுல்லாக வந்து ஏற்றவே கூடாதுங்க. நான் நேற்று நைட் என்ன பண்ணிட்டேன்னா, ஃபுல்லாக ஏற்றிட்டு லாக் பண்ணிட்டு அப்படியே வந்துட்டேங்க. காலையில் நான் போய் பார்க்குறேன், கார் விண்டோ வந்து பிரேக் ஆயிடுச்சுங்க. உள்ளே இருக்க காற்று வெளியும் போக முடியாமல் டெம்பரேச்சர் வந்து இம்பேலன்ஸ்ட் ஆகி அந்த கண்ணாடியும் பார்த்திங்கன்னா மாற்றவே இல்லைங்க. வாங்கினதுலேருந்து மாற்றலை. ஸோ கண்ணாடியும் பழசு தான். அந்த கண்ணாடியும் தாங்க முடியாதனால அது பிரேக் ஆயிடுச்சுங்க. காரை நிப்பாட்டிட்டு போகிறீங்கன்னா கொஞ்சோண்டு காற்று வெளியே போகிற அளவுக்கு கார் டோரில் இருக்க விண்டோவை கொஞ்சம் கேப் விட்டு நிப்பாட்டி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் டோர் வைசர் போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு விண்டோ லைட்டாக இறங்குனா கூட வெளியில் இருக்கவங்களுக்கு தெரியாது, விண்டோ அவங்க இறக்கி வச்சுருக்காங்கன்னு தெரியாது. ஸோ ரொம்ப சேஃபு தான். ஸோ அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா, இதுக்கப்புறம் இந்த தப்பை யாரும் பண்ணாதீங்க. கார் விண்டோவை கொஞ்சம் இறக்கி வச்சுக்கோங்க, காற்று வெளியே போகிற அளவுக்கு கொஞ்சம் இறக்கி வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் எனக்கு மனசே கேட்கலங்க. பக்கத்தில் போய் நான் கேட்டதுக்கு இந்த விண்டோ வந்து இங்கே கிடைக்காது, மதுரையில் தான் கிடைக்கும் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. உடனே வண்டி எடுத்துகிட்டு மதுரை சிம்மக்கல் பக்கத்தில் போயிட்டு கார் விண்டோவை உடனே சேஞ்ச் பண்ணிட்டேங்க. உடனே சேஞ்ச் பண்ணிட்டதுக்கப்புறம் தான், அதை சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் தாங்க எனக்கு மனசே ஒரு மாதிரி காம் டவுன் ஆச்சு. ஸோ இந்த தப்பை இது யாரும் பண்ணாதீங்க. உங்களுக்கு அந்த நான் ஃபோட்டோ போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். லெஃப்ட் சைடு டோர் வந்து பிரேக் ஆகிடுச்சு பாருங்கள். லைட்டாக அது தொட்டால் கூட உடஞ்சிருங்க, அந்த அளவுக்கு பிரே பிரேக் ஆகிடுச்சு. ஆக்சுவலாக நான் வண்டியில் போய்கிட்டு இருக்கப்பயே அந்த உடஞ்ச துகள்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விழுக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஒரு துணியை வந்து லெஃப்ட் சைடில் கட்டி அதுக்கப்புறம் அந்த மாதிரி தான் நான் கொண்டு போயிருந்தேன் காரை. ஏன்னா நம்ம வண்டி ட்ரைவ் பண்ணுறக்கப்போ அந்த கண்ணாடி துகள்கள் மேலே பற்றக்கூடாது, கண்ணில் பற்றக்கூடாது, ஃபே உடம்புல எங்கேயும் பற்றக்கூடாது. போக நம்ம வண்டி ட்ரைவ் பண்ணிக்கிட்டு இருக்கப்போ அந்த கண்ணாடி துகள்கள் சப்போஸ் உடஞ்சிருச்சுன்னா நமக்கு பின்னாடி வர டூ வீலரோ ஒரு ஃபோர் வீலரோ நம்ம சைடில் வர டூ வீலர் ஃபோர் வீலர் மேலேயும் பற்றக்கூடாது. ஸோ அதை ஒரு காரணமாக பார்த்திங்கன்னா ஃபுல்லாக துணி வச்சு கட்டி மெதுவாக காரை கொண்டு போய் சிம்மக்கல்லில் கொண்டு போய் நிப்பாட்டினாங்க. சிம்மக்கல்லில் பார்த்திங்கன்னா அந்த கண்ணாடி வந்து இப்போ தான் ஸ்டாக் முடிஞ்சுன்னு சொல்லிட்டாங்க. என்னடா அப்படி ஆகிப்போச்சு, நமக்கு இப்போ இவ்வளோ தூரம் வந்து நமக்கு கண்ணாடி மாற்ற முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆக்சுவலாக அவங்க கான்டாக்ட் நம்பர் நமக்கு இல்லை. ஃப்ரெண்டு ரெஃபர் பண்ணி தான் நம்ம அந்த கடைக்கு போனோம். அதுக்கப்புறம் வந்து இப்போ எனக்கு பக்கத்தில் ஒரு ஸ்டோர் இருக்குது, நாங்கள் செக் பண்ணி பார்க்குறோம், கண்ணாடி இருந்தால் உடனே நம்ம மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க என்ன பண்ணாங்கன்னா பக்கத்தில் உள்ள ஸ்டோரில் போய் செக் பண்ண ஆரம்பித்தாங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் இருக்கும். போயிட்டு செக் பண்ணி பார்த்துட்டு கிளாஸ் இருக்குது, நம்ம மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லவும் தாங்க மனசே அப்பா அப்படின்னு இருந்துச்சு.
உடனே கண்ணாடியை வந்து அங்கேருந்து கொண்டு வந்து அந்த டோரை ஃபுல்லாக பிரித்து பழைய கண்ணாடியை வந்து நான் அவங்க அவங்க அந்த கண்ணாடியை பிரிக்கிறப்போ அவங்களுக்கு ஏதோ ஈஸி மாதிரி பண்ணுறாங்க. டக்கு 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 டக்குன்னு கண்ணாடியை எடுத்து மாற்றுறாங்க. கையில் கீழ கிழிச்சிக்குமோன்னு தெரில. நான் சொன்னேன், அண்ணா அண்ணா கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள், பார்த்து சேஃபாக பாருங்கள், கையில் எதுவும் அடிபட்டுக்க கூடாது உங்களுக்கு, ஒன்றும் அவசரம் இல்லை, பொறுமையாக மட்டும் பாருங்கண்ணா அப்படின்னு சொன்னேன். அவங்க ரொம்ப இதில் ஆக்சுவலாக அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால ஸோ உடனே டக்கு டக்குன்னு மாற்றிட்டாங்க கண்ணாடியை. உடஞ்ச கண்ணாடியை வந்து அப்படியே மெதுவாக கழட்டி இங்கிட்டு வச்சுட்டாங்க. கழட்டுறப்ப சிறு சிறு சிறுசாக உடைய ஆரம்பிச்சிருச்சுங்க, தெறிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் புது கண்ணாடி எடுத்து மாட்டி அதுக்கப்புறம் தாங்க மனசே திருப்தியாக இருந்துச்சுங்க. அவங்க நீட்டாக பண்ணி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் புது கண்ணாடி எடுத்து மாட்டி அதுக்கப்புறம் எனக்கு பார்க்கவே அவ்வளோ நிம்மதியாக இருந்துச்சுங்க. சேஃபாக ட்ரை பண்ணுங்கள். உங்களை அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். பாய்.